வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மொறு மொறுன்னு சந்தையில் சுடுற போண்டா சுடலாம். அதுக்கு வெங்காயம், முருங்கைக்கீரை கொஞ்சம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் வெட்டி வச்சாச்சு. எல்லாம் வெட்டி வச்சு அதையெல்லாம் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கடலை மாவு ஒரு கப்பு, அப்புறம் கடலை மாவு ஒரு கப் போட்டு மைதா மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சமையல் சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். நல்லா கைவிட்டு பிசைஞ்சு எண்ணெய் சூடானதும் நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எல்லாமே ஒன்று சேர கலந்து வரணும். கலந்து வந்ததை சின்ன சின்ன ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு என்னாச்சு, கலந்துட்டு எண்ணெய் சூடானதும் அதில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுடலாம். போட்டு நமக்கு தேவையான அளவு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைக்கியில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வேகாது. சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இப்படி தான் செய்வேன். சந்தை போண்டானாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திடீர்னு ஆசையாக இருந்தது, அதனால் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சேன். திருப்பி எடுத்துட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குன்னு. சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த போண்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது மறுபடியும் போட்டது. ஒரு நான் 3-4 அடசல் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.